ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் உள்ளதை அப்படியே சொல்லட்டுமா? முழுவதுமாக கேள், அழுது விடுவாய். யாம் இருக்க பயமே, யாம் இருக்க பயமேன் தங்கமே. இந்த வார்த்தை உன்னை நம்பிக்கை ஊட்டணும். இந்த ஒரு வார்த்தை போதுமே. முருகனை நம்பினோர் கைவிடப்படார். முருகனை நினைக்க நினைக்க உன் வாழ்க்கை நல்ல முறையில் சென்று கொண்டே இருக்கும். உன் மனமானது தளர்ந்து விட்டது. உன் மனதை சிலர் நோகடித்து விட்டார்கள். உன் மனதை சிலர் காயப்படுத்தி விட்டார்கள். காலத்தின் கட்டாயத்தப்படி வேறு எதையோ செய்ய வைத்து விட்டார்கள். உன் மனமானது இந்த நேரத்தில் ஒவ்வொருவருக்கும் காயப்பட்டுத்தான் உள்ளது. ஒவ்வொரு விதத்தில் காயப்பட்டுள்ளது. உறவுகளால் இழப்பு, நட்புகளால் இழப்பு, குடும்பத்தில் உள்ள இழப்பு, உன் பொருள் இழப்பு, எதை எதையோ இழந்து விட்டாய். இழக்கக்கூடியாததெல்லாம் இழந்து விட்டாய். அவமானப்பட்டு விட்டாய். நீ எவ்வளவோ நல்லது செய்தும் வேறு மாதிரி பேச்சு வாங்கிவிட்டாய். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சூழல் நடந்து கொண்டிருக்கிறது. அழக்கூடாது, இந்த நேரத்தில் அழக்கூடாது. முருகன் இருக்க பயமேன். என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. முருகா சரணம் என்று சொல்லு, ஓம் முருகா என்று சொல்லு, கந்தா என்று சொல்லு, கடம்பா என்று சொல்லு, கதிர்வேலா என்று சொல்லு, தண்டாயுதபாணியே என்று சொல்லு, பால முருகனே என்று சொல்லு. உனக்கு முருகன் எப்படி சொல்ல வேண்டுமோ அந்த விதத்தில் சொல்லு. நான் இருக்கிறேன் உனக்கு. உன்னுள் ஊடுருவி உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ, எந்த நேரத்தில் எதை தர வேண்டுமோ நான் நிச்சயமாக தருவேன். கவலையே படாதே. சில காரணக்காக சிலர் உன் வாழ்க்கையில் வந்து சில நேரம் உன்னோடு இணைந்து நடப்பார்கள். அது உன் மனதை சோதிக்கும் நேரமாக இருக்கும். அவர்கள் வந்தது உனக்கு ஒரு பாடம் கற்பிக்க, உன்னுள் உறங்கிக் கொண்டிருக்கும் அறிவை எழுப்பத்தான். நீயோ அவர்களிடத்தும் மிகுந்த பாசத்தோடு நம்பிக்கையோடு நடந்தாலும் அவர்கள் ஒரு கட்டத்தில் உன்னை விட்டு விலகுவார்கள். அளவு கடந்த அன்பும் அக்கறையும் காரணமாகத்தான் இது நடக்கிறது. கொஞ்சம் உணர்ந்துக்கோ. வாழ்க்கை நன்றாக செல்லும்போது மனிதனுடைய அன்பில் மிதக்கிறாய். வாழ்க்கை சிதறடிக்கும் போது கடவுள் அன்பை தேடுகிறாய். வாழ்க்கையில் எப்போதுமே கடவுளின் அன்பை தேடி நாடுவோருக்கு எந்த இழப்பும் இழப்பில்லை, எந்த நாளும் தனிமை இல்லை. தன்னம்பிக்கை தரும் வார்த்தைகளோ ஆறுதல் வார்த்தைகளோ தேட வேண்டியதே இல்லை. எப்போதும் இறைவன் அருகில் முருகன் இருப்பதை உணர்ந்தாலே போதும். என் முருகன் இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு சொல்.
ஓம் முருகா சரணம் என்று சொல். ஓம் சரவணபவ என்று சொல். முருகன் நாமத்தை சொல்ல சொல்ல எல்லாம் கிடைக்கும். வாழ்க்கையில் சிலரை மன்னிப்பதுதான் உன் அமைதிக்கான முதல் படி. சிலரை மறந்து விடுவது உன் மனதின் சுமையை குறைக்கும் மருந்து. சிலரை மௌனமாக கடந்து செல்வது உன் பெருமையை காப்பாற்றும் வழி. சிலரிடம் இருந்து விலகுவது உன் ஆன்மாவை பாதுகாக்கும் தீர்மானம். சில நினைவுகளை மனத்திலிருந்து அழிப்பது உன் புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பு. எல்லாவற்றிலும் ஒரு காரணம் உண்டு தங்கமே. சிலர் உனக்கு பாடம் கற்றுத்தர வந்தவர்கள். சிலர் உன் மனதை சுத்தப்படுத்த வந்தவர்கள். அதனால் எவரையும் குற்றம் கூறாதே. மன்னித்து அமைதியாக முன்னேறு. நீ விட்டதை விட சிறந்ததை உன் முருகன் உனக்காக நான் வைத்திருக்கிறேன். இதோ வந்து விட்டேனே. என் குழந்தையிடம், என் பிள்ளையிடம், என் தங்கத்திடம். உன் மனமானது காயப்பட்டுள்ளது, கலங்கி உள்ளது, கதிகலங்கி உள்ளது. உனது துயரங்கள் அனைத்தையும் நீக்கி உன் வாழ்க்கையில் வசந்தத்தை உண்டாக்க, உன் வீட்டை தேடி உனக்கு என்றும் துணையாக இருக்க உன் முருகன் வந்து விடுவேன். கவலையே படாதே. இனி அனைத்தும் நன்றாகவே நடக்கப் போகிறது. வெற்றி உனக்கு மட்டும்தான். கவலைப்படக்கூடாது. உன்னுடைய வேலையை மட்டும் நீ பார்த்து கொண்டே இரு. பலனை பற்றி கவலைப்படாதே. எதுவும் நிலைத்ததல்ல, மாற்றமே நித்தியம். கோபம் அறிவை அழித்துவிடும், அமைதி ஞானத்தை வளர்க்கும். தோல்வி வந்தாலும் உன் முயற்சியை மட்டும் விட்டு விடாதே. அன்புதான் வாழ்க்கையின் அடித்தளம். கருணைதான் வாழ்க்கையின் அடித்தளம். இது உன்னிடத்தில் இருக்கிறது தங்கமே. நல்ல செய்தி வரும். நம்பிக்கை இருக்கிறதா நான் சொல்வது? வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியின்றி மறந்துவிடு. ஆனால் அனுபவித்த வேதனையை ஒரு நாளும் மறந்துவிட முடியாதுதான். தூரமாகவே இருந்துவிடு. யாரும் தொல்லை என்று நினைக்கும் அளவிற்கு நெருங்கிவிடாதே. அன்பு கூட சில நேரங்களில் கசந்துதான் போகிறது. உண்மைதானே தங்கமே? போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திடு. கவலையை விட்டுவிடு. உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக நான் வருவதற்குள் மன் மனம் சஞ்சலம் அடைந்து எங்கேயோ சென்று விடுகிறாய். நான் அதில் உனக்காகவே இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமத்து. ஒன்று தெரிஞ்சிக்கோ, தவறுகள் சிறிதாக உள்ள போதே திருத்திக் கொள்பவர்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாக மாட்டார்கள்.
அவசரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம் என்று உனக்கு நான் பலமுறை கூறியும் பல நேரங்களில் கடைசி ஒரு நிலையில் அவசரப்பட்டு விடுகிறாய். அவ்வளவு நாட்கள் பொறுமையாக இருந்து நீ பாதுகாத்து வைத்திருந்ததை அந்த ஒரு நொடி அவசரத்தில் விட்டுவிட்டு அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் நினைத்து நினைத்து வருத்தப்படுகிறாயே. நான் உன்னோடு இருப்பது நினைவில் இருந்தால் உன்னால் அந்த நேரத்தில் நிதானத்தோடு செயல்பட முடியும். இனி அந்த தவறை மட்டும் செய்யாதே. சொல்வதை கேள். உன் தொழிலில் முன்னேறுவதற்கான வழியை நானே காண்பிக்கிறேன். என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்கவே மாட்டேன். என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை காப்பேன் என்று உறுதியளிக்கிறேன். கவலைப்படாது. யாரெல்லாம் உன்னோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்யாது. அவர்களின் நடத்தை தான் முடிவு செய்யும். அவர்களின் வார்த்தை தான் முடிவு செய்யும். நீ எவ்வாறு பேச கற்றுள்ளாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். புரிஞ்சுக்கோ. நீ மிகவும் கஷ்டப்பட்டு விட்டாய் தங்கமே, இப்போது போதும். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. முருகனின் ஆசிகள் உனக்கு நிச்சயமாக உண்டு. என் அருள் உன்னை சூழ்ந்திருக்கிறது. நான் முருகன், உன் அப்பா. உன் ஒவ்வொரு மூச்சிலும் உன்னோடு இருப்பேன். கவலைப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது தங்கமே. உன் மனமானது அலைக்கழிக்க கூடாது. சில வேளையில் துன்பம் வரலாம், அது நிரந்தரமாகாது. எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. நம்பிக்கை வை இந்த முருகன் மீது. ஓம் முருகா போற்றி போற்றி.